வணக்கம். சுவாச நாடி முதல் நாள் விதிகளுடைய எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் முழுமையான சுவாச கலை சரகலை வாசிக்கலைங்கிறது முப்பது நாள் எடுத்தேன். அதுக்கப்புறமா கோவிட் பீரியடில் அதை சுருக்கி செவன் டேஸாக மாற்றி செவன் டேஸாக மாற்றிட்டேன். முப்பது நாளுடைய வகுப்பில் நிறைய ரகசியங்கள் முழுமையாக முழுமையான சரகலை மட்டுமே வரும். சரகலையோட டெட் எண்ட் வரைக்கும் வரும். அப்போ முப்பது நாள் டெய்லி நாம் ஒரு இருபது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஏனென்றால் இது வாழ்க்கையினுடைய நம்ம மூச்சினுடைய கதை, நம்ம மூச்சினுடைய பயணம். நல்லா புரிஞ்சுங்க, நமது மூச்சினுடைய பயணம், நமது மூச்சினுடைய ரகசியம், நமது மூச்சினுடைய செயல் நடை எல்லாமே இந்த சரகலை சுவாச நாடி. சுவாசத்தை நாடுதல். என்னடா சரகலைன்னா என்ன, சுவாச நாடினா கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். பிராண நாடி, பிராணனை நாடுதல், சரத்தை நாடு. சர்ரு சர்னு போகுதுல, இந்த சர்ரு சருன்னு பாம்பு ஊறுவது போல் போகின்ற அந்த சரத்தை நாடுதல், சுவாசம் நாடுதல், கலையை நாடுதல், புறவியை நாடுதல், இப்படி பல வகையாக அதுக்கு நேம் இருக்கு. அப்போ உள் போகின்ற ஒரு காற்று, வெளி போகின்ற காற்று, உள்ளே நிறுக்கு, வெளியே ஒன்று நிற்கிது, உள்ளே நிற்கிது. அந்த நிறுத்துற நிறுத்துற அந்த கேப்புக்கு பேர் தான் இறை ஆற்றல், நடுநாடி அப்படின்னு அர்த்தம். அப்போ இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மூணு டைப் ஆஃப் நீங்கள் கற்றுக்கலாம். தினமும் சாயந்தரமாக அனுப்புவேன். அதை அன்னைக்கு நைட்டே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துருங்க. அந்த பயிற்சி என்ன அடுத்த நாள் காலையில் பண்ணணும் அப்படிங்கிற பயிற்சி ஒன்று வரும். அந்த பயிற்சியை தொடங்கிட்டோம்னா அதுக்கு அடுத்து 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 ஆட் பண்ணிகிட்டே போகணும். அந்த பயிற்சியை பயிற்சியை ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஒரு முழுமையான பயிற்சியில் கொண்டாந்து நிறுத்திடுவோம். அது லைஃப் லாங்காக நான் எனது எண்டு, நான் சாகும் வரை, பிறந்து விட்டேன் இறந்து பிற சவமாகின்ற வரைக்கும் பிற சவமாகின்ற வரைக்கும் அந்த பயிற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கும். ரூல் புரியுதா? அது செட்டாக பயிற்சி. அதுலேயே தியானம் பண்ணிங்கன்னா வாசி, புரியுதுங்களா? அப்போ இதை மறக்கக்கூடாது. இதில் என்னென்னா டாக்குமெண்ட் வரும். அது நூற்றி இருபத்தொம்போது பக்கம் இருக்குங்க. அந்த டாக்குமெண்ட் டெய்லி மூணு மூணு பேப்பராக அனுப்புவேன். ஒருத்தவங்க புரிஞ்சுன்னா அதை படித்து தெளிவடைஞ்சுக்கலாம். ஒன்று அந்த மெத்தடில் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். அதனுடைய ஆடியோ எக்ஸ்பிளனேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெக்கார்ட் பண்ண ஆடியோ எக்ஸ்பிளனேஷன் பக்காவாக இருக்கும், அதை நீங்கள் கேட்கலாம். அதை தாண்டி இந்த தடவை இந்த ஸ்டூடெண்ட்டுகளுக்காக நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ லைவ் அது இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதிக்காக நான் இப்போ இந்த ரூலையே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வீடியோ வழியாக. அதில் ஒவ்வொரு ரூலாக போக போக உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரகலையை தெளிவாக முப்பது நாள் என்னுடன் பயணமாக வேண்டும். நான் முப்பது நாள் உங்களுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன். உங்களுடைய உடம்பு நோயை நீக்கணும். உங்களுடைய உடம்ப நோய் மட்டுமில்லை, உங்களை ஃபிசிக்கல் பாடி ஆகட்டும், மனோபாடி ஆகட்டும், ஸ்பிரிச்சுவல் பாடி ஆகட்டும், எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி நம்ம தெளிவடைய வேண்டும். நாம் நல்லா ஹீலராக இருந்தால் தான் மற்றவங்களுக்கு சொல்யூஷன் ப்ரொவைடராக மாற முடியும். சரியா? அப்போ நாம் எந்த ஒரு செயலுக்கும் இதை பயன்படுத்தலாம். தவறான வேலைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடாது. இந்த சரத்தை நம்மளுடைய நன்மைக்காக பயன்படுத்தலாம், நம்மளுடைய குடும்ப நன்மைக்காகவும் வளத்துக்காகவும் கடாட்சமாகவும் பயன்படுத்தலாம், நண்பர்களுக்கு பயன்படுத்தலாம், நம்மளோட தொழில் டெவலப்மெண்ட்டுக்கு பயன்படுத்தலாம், எல்லா விஷயத்துக்கும் நன்மை பயக்கக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் எந்த ஒரு காலகட்டத்திலும் மாந்திரிகம் அழித்தலுக்கு பயன்படுத்தக்கூடாது. இதில் அழித்தலும் வரும். சரியா? அதனால அந்த சுவாசத்தை நீங்கள் அதுக்கு பயன்படுத்தக்கூடாது. தேவையில்லாத விலக்கி வச்சிடலாம், அவ்வளோதான். சரியா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ ரூல் போகிறேன். முதல் நாள் விதிகள். அந்த ஃபர்ஸ்ட் பேப்பரை பாருங்க. முதல் பேப்பரில் ஒரு ஃபோட்டோ இருக்கும், சரணாடியுடைய ஃபோட்டோ. அதில் டிராயிங் வரைச்சிருப்பேன். இந்த முகம்தான். இதில் புருவ மத்தி, புருவத்தின் மத்தி, இதுக்கு சென்றாக உள்ளே போனீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த பீனியல் கிளாண்ட், அந்த மத்தி சென்டர் பாயிண்ட், மனதின் மத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனதின் மத்திமம். இப்போ மனதின் உற்பத்தி, பிராணனின் உற்பத்தி இடமே மத்திமம் ஜீரோ டிகிரி. அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இது ஒன் எயிட்டி டிகிரி, இது ஒன் எயிட்டி டிகிரி. நம்மளோட பூமி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, நம்மளுடைய ஜாதக கட்டம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, உச்சி முதல் பாதம் வரை த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. உச்சி ஜீரோ டிகிரினா பாதம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. புரியுதுங்களா? உச்சி மேசராசினா பாதம் மீனராசி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? உடம்பை பிரிச்சுட்டேன். அப்போ நம்ம இந்த அண்டம், இதுக்கு பேர் அண்டம், அண்டம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. அப்போது இதுதான் சென்டர் புள்ளி. இந்த சென்டர் புள்ளி தான் சென்டர் நாடி. இந்த சென்டர் புள்ளி பீனியல் கிளாண்ட் அண்ட் பிட்யூட்டரி கிளாண்டோட கனெக்ட் ஆகும். Right side one eighty degree, இது வரைக்கும் அப்படியே பின்னாடி வரைக்கும். Left side one eighty degree அப்படின்னா இது காவாசி நைன்டி டிகிரி, இது நைன்டி டிகிரி, நைன்டி டிகிரி. இதான் ரூல். இதுதான் உலகம். அவரவர்களுக்கு உலகம் அவர்களுடைய மூச்சின் நடையான இரண்டு அங்கலம் புரிஞ்சுக்கணும். நமக்கு உலகம் இரண்டு அங்கலம் தான். அப்பதான் கண் உலகம் தெரியுது. இதை புரிஞ்சுக்கணும். இதுதான் அந்த ஃபோட்டோ.
சரியா? புருவ மத்தியங்கிறது மையப்புள்ளி, மனதினுடைய மையப்புள்ளி, உற்பத்தி ஸ்தானம் வாங்க. ஓகேவா? சித்தர்களுடைய விதி சுவாசமே வாழ்க்கை. சுவாச நாடி எட்டு திக்கிலும் சூழ்ந்து மழை பெய்தாலும், மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் சரி, குளிர்ச்சி தரும் இயமங்கள் நியமங்களை தவறாமல் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். இயமம் நியமம்னா என்ன? பண்ணக்கூடாதது பண்றது. பண்ணக்கூடாதது பண்றது என்ன அப்படின்னா, யாரையும் கொலை பண்ணக்கூடாது, சின்ன உயிரினங்களும் கொலை பண்ணக்கூடாது, துன்பம் கொடுக்கக்கூடாது, அடுத்தவங்களை பொய் பேசக்கூடாது, இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். களவு திருடக்கூடாது, எல்லா விஷயமும் பண்ணக்கூடாது. நியமங்கள். நியமம்னா நம்ம குளிக்கணும், இந்த சொல்லப்பட்ட விதிகளை ஃபாலோ பண்ணணும். நம்ம சுவாசத்துக்கும் சுவாசமே கடவுள் என்று உள்மனம் வெளிமனத்தை நாம் வணங்குதல் வேண்டும். நமக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்கணும், நல்லதை படிக்கணும், புராணங்களை படிக்கணும், நல்ல விஷயங்கள் எழுதப்பட்ட முன்னோர்கள் அத்தனை விஷயங்களும் படிக்க வேண்டும், அதை கடைபிடிக்க வேண்டும். சுத்தம், உள் சுத்தம், வெளி சுத்தம். மனம் பிசிக்கல் பாடி சுத்தமாக இருக்கணும், மனோ பாடி சுத்தமாக இருக்கணும், ஆன்மீக பாடி சுத்தமாக இருக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? இதான் இயம நியமங்கள் கோட்பாடு. அதை கடைபிடிக்கும், முடிஞ்ச அளவுக்கு கடைபிடிக்கும். எண்ணத்தாலும் செயலாலும் உயிர்களை கொல்லாமை, கொல்லக்கூடாதா? அதான் வந்துருச்சு. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, ஆராய்ச்சி உடையவனாய் இருக்கணும். இந்த இதை சொன்னனா, இந்த சரம்னா என்ன? ஆராய்ச்சி பண்ணணும். நீதி வலுவாமலும், எந்த விஷயத்தையும் நீதி வலுவாமலும், நல்லவனாகவும் பணிவானவனாகவும் குற்றமில்லாதவனாகவும், நடுநிலை எல்லாமும் நடுவாகவும் இருப்பவன் இறைவன். நடுவாக இருந்து பதில் சொல்லணும். ஊர் பஞ்சாயத்து தலைவராக இருக்கணும், நடுவாக இருக்கணும். நல்லது கெட்டது பார்த்து எதுன்னு கரெக்டாக சொல்லணும். உள்ளும் புறமும் தூய்மை வேண்டும். நன்மை தரும் நூல்களை, தர்ம நூல்களையும் இறை நூல்களையும் தினமும் சிறிது நேரமாக ஒதுக்கி ஓதாமல் இருக்க வேண்டாம் அப்படின்னு அவ்வை சொன்னார். ஓதாமல் படி, கொஞ்ச நேரம் படிக்கணும், இதை படிக்கணும். இதான் ஃபர்ஸ்ட் விதி. சரிங்களா? அப்போ ஏம நியமாக சுத்தமாக இருக்கணும். உள் சுத்தம் வெளி சுத்தம் கரெக்டாக எழுந்திரிச்சு குளிக்கணும், நல்லா சுத்தம் பண்ணணும், காது மூக்கு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும், கரெக்டாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். ரெண்டாவது ரெண்டாவது விதி மகிழ்ச்சியாகவும் சித்தன் சொன்ன சுவாச பரம ரகசியங்களை மனதால் சந்தேகம் கொள்ளுதல் கூடாது. இப்போ இந்த விதிகள் சொல்லும் போது விதிகள் வந்து நானா எழுதப்படுறதல்ல. மகா ரகசியமான மூலனுடைய நூல்கள், பல சித்த நூல்கள், பல வகையான முன்னோர்கள் சொன்ன ரசவாத கொள்கை எல்லாத்தையும் படித்து தெளிந்து அதில் இருக்கின்ற வட்டெழுத்து ரகசியங்களை புரிந்து பல ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து அந்த நுணுக்கத்தை விளக்கமாக நவீன முறையில் நான் எழுதியிருக்கேன். அதுதான், அதுதான் நான் எழுதுறது அல்ல. புரியுதா? அதை முதல் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சந்தேகம் கொள்ளக்கூடாது. விதிகள் மாறாமல் மனதில் சிரத்தையுடன் பயிற்சி செய்ய வேண்டும். என்ன ரூலோ அந்த பயிற்சியோ என்ன சரமோ அதை விடாது பயிற்சி பண்ணும் பொழுது பிராண சக்தி உடம்பிலே அதிகப்படும்.
பிராணசக்தி அதிகப்படும் பொழுது இன்னொரு பிராணனை கண்ட்ரோல் பண்ணலாம். ரூல் புரியுதா? பொறுமை, சுருங்கிய உணவு, பொறுமையாக இருக்கணும், பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கிடைக்கலேன்னு சந்தேகப்படக்கூடாது, என்னப்பா நடக்கலேன்னு சந்தேகப்படக்கூடாது. நீங்கள் பயிற்சி பண்ண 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 இந்த பிரபஞ்ச ஆற்றல் உள்ளுக்குள்ளே வரும். சுருங்கிய உணவு, அதிகமாக என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப சாப்பிட்டோம்னா வயிறு வந்து திணறிடும், அது மாதிரி சாப்பிடக்கூடாது. அற்றாலும் அளவறிந்து உண்க அஃதுடம்பு உற்றால் நெடுதுய்க்குமாறு. அளவறிந்து உண்ணணும், நிதானமாக உண்ணணும், மென்று நின்று வாழணும். மென்று நின்று வாழணும்னா மென்று நிதானமாக உமிழ்நீருடன் சாப்பிடுவன் உயிரோடு நிற்பான். உமிழ்நீருடன் என்றால் சுவை அறிந்து நல்லா அரைச்சு கூழாக உணவை உண்ண வேண்டும், நீரை சாப்பிட வேண்டும், சப்பி சப்பி சாப்பிடணும். புரியுதுங்களா? அப்படி புரிஞ்சு சுருங்கிய உணவாக சாப்பிடணுங்கிற ரூல் சொல்றாங்க. சுருங்கிய உணவு, சரியா? பசித்த பின் சாப்பிட வேண்டும். வள்ளுவன் சொல்ல அந்த பத்து குறளே பார்த்தா தான் பசித்த பின். இரவு குறைவாகத்தான் சாப்பிடணும், அதை கொஞ்சம் மாற்றிக்குங்க. எப்பயுமே சன்ரைஸ் ஆகி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே, சன் செட் ஆனதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே சாப்பிடுங்க. அதே மாதிரி சன் ரைஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு எட்டு எட்டரைக்குள்ளே சாப்பிட்றணும். எட்டு மணிக்கு வயிறு வேலை செய்யணுமா, நைட்டு ஒம்பது மணிக்கு முன்னாடி சாப்பிட்றணும். முடிஞ்ச அளவுக்கு நைட்டு அதிகமான கடின உணவு, கடினமான உணவு தான் அசைவம். எது கஷ்டப்படுதோ, வயிற்றுல போட்டு கஷ்டப்படுதோ அதுக்கு பேர் அசைவ உணவு. அது எதாக இருந்தாலும் சரி, அது கீரையாக இருந்தாலும் சரி, நமக்கு கஷ்டமாக இருந்தால் அது அசைவம். சரியா? ஓகே. மூணாவது ரூல், நாம் உயிருடன் இருப்பதற்கு காரணமான இந்த சுவாசம் நமது இன்பம் துன்பம் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளும் காரணமாவது இதுதான். அப்ப இந்த மூச்சை நாம் வணங்குதல் வேண்டும். மூச்சுக்குள்ளேதான் சகல சௌபாக்கியமும் அடக்கம், சகல தெய்வங்களும் அடக்கம், சகல தீ திதி தேவதைகளும் அடக்கம், நட்சத்திர தேவதைகளும் அடக்கம், பரிபூர்ணமான திரிபுர சிந்தையும் இந்த மூச்சுக்குள்ளதான் இருக்கா. எல்லாம் அந்த மூச்சுக்குள்ளதான் இருக்கா. ஓகே. உள்ளே போகும் மூச்சுக்காற்று சம் என்று சொல்லலாம், சோ என்றும் சொல்லலாம். சம்மு சோ, உள்ள போற காத்து. வெளியே விடுறதுக்கு பேரு அம்மு. ஹம்முன்னு இந்த உலகம் இயங்குது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு ரூம்ல உட்கார்ந்து காதை உற்று நோக்கி நீ ஆகாயத்தில் வைத்தால் ஹம்முன்னு இயங்கும். அப்ப அந்த பிரபஞ்ச ஆற்றல் ஹம்ச என்று இயங்குகிறது. பிரபஞ்சமே ஹம்ச, உள்கதியாகவும் வெளிகதியாகவும் ஹம்சமாக. அப்ப நம்ம எந்த ரிலீஜியஸா இருந்தாலும் ஹம்ச தான். அந்த ஹம்சத்துக்குள்ளதான் ஒவ்வொரு மந்திரங்கள் மாறும். ஹம்சம் மாறாது. அதுக்கு பேர் அஜப காயத்ரி. அஜப காயத்ரி பிறந்தது முதல் இறக்கும் வரை அஜப காயத்ரி சோவாகவும் அம்மாகவும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அதுதான் ஓங்காரம். சம் ஹம் ஷ ச ஹ ஹம்ச ஹம்ச.
புரியுதா? அது காதுல கேட்கணும் ஹம்ச. அப்ப நம்மளாம் அசைவு கொடுக்குறோம், அது ஹம்சத்தை புரிஞ்சுக்கிறீங்க. ஆனா நம்ம அசைவை பார்த்தலே வாசி. இந்த ஹம்சத்தை வந்து எப்படி இயங்குதுன்னு உள்முகமாகவும் முகமாகவும் கவனித்து கொண்டே இருந்தால் யுவார வாசி யோகி. சரிங்களா? ஹம்ச புரிஞ்சுதா? ஹம்சனா ஆழ்ந்த சுவாச சோன்னு இழுக்கணும் நல்லா, புரியுதா? அது வந்து வீடியோவில் கொடுப்பேன். நாலு, சுவாசத்தை அறிந்தவன் உலகை அறிந்தவனாகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இறை ரகசியத்தை அறிந்தவனாக அவனை பிரகடனம் பண்ணலாம். பரபிரமாண்டத்தை அறிந்தவனாகவும் உலக பஞ்சபூத தத்துவத்தை அறிந்தவனாகவும் அவன் மாறுகிறான். சுவாசத்துடைய நடை அறிந்தார், அதுக்குள்ள என்ன ரகசியம் இருக்குன்னு அறிஞ்சான். ஐந்து, மனம் மூச்சில் அடக்கம். மனமே நாம் இம்முலகில் படைப்பதையும் பாதுகாப்பதையும் தேவையில்லாததை அழிப்பதையும் செய்யும் மகா குரு மனமே. அவரவர்களுடைய மனம்தான் குரு. இப்போ ஃபர்ஸ்ட் குரு யாரு? தன்னுடைய மனம்தான் குரு. அப்புறம்தான் சொல்லி கொடுக்கிற குரு. தன்னுடைய குருவை நாம் வணங்க வேண்டும். அதன் பிறகுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற மகான்களையும் குருகளையும் வணங்க வேண்டும். அப்ப தன் மனமே தனக்கு குருவாக, அந்த மனதினிடம் குருவாக இருப்பவனைத்தான் கேட்கணும். எல்லா அட்வைஸ் அவன் தான் சொல்லுவான். அவன் தான் சரம், அவன் தான் படைக்கிறான், அவன் தான் காக்கிறான், அவன் தான் அழிக்கிறான். ஜடமாக நாம் தூங்கும் பொழுது அவன் படை உலகம் தெரியவில்லை. உலகம் மனம் அடங்கியவுடன் உலகம் அடங்கி விடுகிறது. புரியுதுங்களா? மூச்சுக்குள்ள மனசு இயங்குது. நம்ம தூங்கினோடனே கதி மட்டும் இயங்கும். அந்த கதி தான் ஆன்மகதி, பரகதி. ஆனா மனசு இல்லை, உலகம் தெரியல, தூங்கிட்டோம். மனம் விழித்தவுடன் சூரியன் உதயமாகிறது. அவரவர்களுடைய மனம் விழித்தலே அவரவர்களுடைய சூரியனுடைய டைம். வெளிச்சமா தெரியுது, வெளிச்சம் தெரியுதுல்ல. அவரவர் உள்ளிருந்து வெளிச்சத்தை காட்டுகிற அவனே சூரிய உதயம். வெளியில ஒரு சூரிய உதிக்குது, நம்ம கிட்ட ஒரு சூரிய உதிக்குது. ரெண்டையும் மேட்ச் பண்றதா சர நாடி. சரியா? ஒடுங்கணும். புரியுதா? மூச்சுக்குள்ள அடங்கி ஒடுங்கி மீண்டும் உலகை காண்பிக்கிறது. இந்த பிரம்மான மூச்சே தலைவனாக உள்ளான். அவன் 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 தான் ஹம்ச. அந்த பயிற்சி பண்ணணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அந்த ஹம்ச பயிற்சி தான் பண்ணணும். ஓகே, இந்த மூச்சு காற்று உள்ளே செல்லும் போது சம் சம்னு போகுது, சோன்னு போகுது. அதை அப்படியே கவனிக்கலாம். உள்ள போறதை மட்டுமே கவனிச்சாலும் ஆற்றல் பெருகும். என்று மூச்சை இழுத்து கவனியுங்கள், கேட்கும் உங்கள் காதிலே. சம் காதடைச்சு கேளுங்க, கேட்கும். சரியா? இதைத்தான் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நம்ம ஹம்சங்கிறது காதுல கேட்கணும். ஹம்சம்தான் இயங்குது, நம்ம மூச்சுங்கிறது யார் புரிஞ்சுக்கிறாங்களோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஸ்டெப்பல்ல கடைசி வரைக்கும் வெற்றி அடைந்து விட்டார். ஹம்ச தெரியலன்னா அவ்வளோதான், சரத்தை பிடிக்க முடியாது. ஆமாம், ஹம்சமாக தான் இயங்குதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். வெளியே விடும் காற்று ஹம் இது ஹம்ச நடை திரும்பி கூட வேலை செய்யும். சம்மு ஹம்மு அப்படியும் வேலை செய்யும். ஆனால் பிரதானம் ஹம்மு உலகம் திரும்பியும் வேலை செய்யும். அதையும் புரிஞ்சுக்கணும். ஹம்முன்னு வெளியே விடுறேன், ஹம் சவுண்டு வெளி உலகம் ஹம்மு, உள்ள சோ அல்லது சம்மு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறம் வெளியே சம்மாவும் உள்ள ஹம்மாவும் மாறும். அப்படியும் மாறி கேட்கும். அதனால ஹம்சங்கிறத உள் உள்வெளி புரிஞ்சுக்குங்க. சரியா? சோஹம் அல்லது ஹம்சம் என்றே உள்ளு வெளியே ஆன்மா மந்திரமாக ஜீவராசிகளுக்கு உள்ளும் புறமாக உலகை காட்டுகிறது, படைக்கிறது. இதுக்குள்ளதான் எல்லா மந்திரத்தையும் உச்சாடனம் பண்ணணும். இந்த ஹம்சத்துக்குள்ளதான் நாம உச்சாடனம் பண்றோம். அனைத்து வகையான செயல்களும் மனசு எல்லாமே அதுதான் ஹம்சம். ஹம்சத்தை அடக்கணும், ரெண்டையும் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எந்த செயலும் கிடையாது, இறந்து விடும். கரெக்டா புரிஞ்சுது. ஒன்பதாவது ரூல், பிறந்த குழந்தை உ ஆ இம் என்ற உவா என்ற சவுண்டு கொடுக்குது. கரெக்டா? ஆழமான சுவாசம் அது. இழுப்பது முதல் இறைவன் சுவாச குணங்கள் அது. இறைவனுடைய சுவாச குணங்கள் தான் குழந்தையினுடைய அழுகை அழுகை குரல். மூச்சு இழுப்பு குறையவான இறப்பு வரை நீண்ட சுவாசமே மனிதனுடைய பிரசவம் என்று மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை நீண்ட சுவாசம். புரியுதுங்களா? அதுதான் ஊவாம். உவாம் என்றால் படைத்தல், காத்தல், அழித்தல். அப்ப ஓ நம்ம குழந்தை பிறந்தோன்னே இப்படிலாம் கத்தி நம்ம வளர்ந்தோம். வா வான்னு கத்தும்போது பிரபஞ்சாற்றல் அனைத்தும் உள்ளே பஞ்சபூத சக்திகள், பஞ்ச பிராணங்கள் அத்தனையும் கிரகங்களுடைய ஆற்றல் எல்லாம் அந்த உடம்புக்குள்ள அந்த குழந்தைக்குள்ள வந்து ஞானத்தை கொடுத்துச்சு. ஆனா போக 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 மறந்து விட்டோம். அந்த மந்திரத்தையும் சொல்லி பழகணும். ஓ மேல போகுது பாருங்க. ஊ ஊ இதை ஒரு ரூம்ல உட்காந்துட்டு ஒரு பதினஞ்சு தடவை எப்பெல்லாம் ரிலாக்ஸ் வேணும், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன், டிப்ரெஷனாக இருக்கேன், மைண்ட் ரிலாக்ஸ்னா நம்ம எனர்ஜி வேணும்னா உவா மந்திரத்தை நாம் பயிற்சி எடுக்கலாம். அடிஷ்னலாக நோட் பண்ணிக்கலாம். சரியா? சோ அல்லது சா என்ற மூச்சை இழுக்கும் பொழுது அடிவயிறு முன்தள்ளியும், ஹம் என்ற மூச்சை வெளிவிடும் போது வயிறு நன்றாக உள்நோக்கியும், அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன், அதை பாருங்க. புரியுதுங்களா? மூச்சு இழுத்தா பரிபூர்ணமாக ஃபுல்லாக நெஞ்சிலிருந்து அடிவயிறு வரைக்கும் ஃபுல்லாக முன்னாடி வரும். மூச்சு இழுக்கிறதில்ல, உள்ள அழுத்தி அடி வயித்தை உள்நோக்கி புளியறேன், புளிஞ்சு சுருக்கிறேன், வெளியே வந்துச்சு காத்து. இழுத்துறேன். புரியுதுங்களா ரூல்?
கொஞ்சம் நேரம் வச்சு பண்ணுறேன். இது ப்ராக்டிஸ் காலையில் எப்பயுமே இந்த ஒரு பதினஞ்சு இருபது பண்ணி ஆகணும். அப்புறம் தான் மற்ற பயிற்சி. புரியுதுங்களா? இதை பண்ணணும். ஓகேவா? பாருங்க, மூச்சுன்னு மூச்சு அவுட் உள்ளே போயிடுது. இது பண்ணணும். ஓகே, அந்த வீடியோ தனியாக இருக்கும், அதில் சொல்லியிருப்பேன். ஓகே, அது பாருங்க. ஓகே, இந்த பயிற்சி. அடுத்து பத்தாவது விதி, சீராக்கப்பட்ட சோஹம் என்ற ஆன்மாவின் சுவாசகதி உள்ளும்புறமாக வாசிவாவாக. என்னப்பா வாசிவான்னு சொல்லிட்டேனே, அப்ப வாசினா இதுக்குள்ளதான் இருக்கா அப்படின்னா, ஆமாம். வா என்றால் உள்கதி, அதிகமாக இழு என்று அர்த்தம். வா என்றால் அதிகமான காற்று, வகாரம். வா இது சி. சி இங்கிருந்து விட்றேன், இங்கே வந்து நிற்கும். வெளி விட்டுட்டா இங்கே வந்து நிறுத்திடுறேன். சி சி என்றால் வெளியே விடுகிறேன் காற்றை. வா என்றால் அதிகமான பிராணனை எடுக்கிறேன். வா சி ஆத்மா பரமாத்மா, அதான் ரூல். எனக்கு வாசின்னு நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், சோகம் இல்லை, எனக்கு வாசி மட்டும் போது பண்ணுறேன்னாலும் வான்னு இழுத்துக்கிறேன், கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன், சீன்னு விடுறேன். வா இப்படி பதினஞ்சு பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் இதுதான், சரியா? என்றும் வசி நசி என்றும் மாந்திரகத்துக்காக சில விஷயங்களுக்காக வசி மசி, சில விஷயத்தை எடுக்கிறேன் வசி. வசி என்றால் இழுத்தல், நசி என்றால் அமுக்குதல். இப்போ மந்திரம் வந்துருச்சா? மாந் மாந்திரிக மந்திரம். இது வந்து நல்லதுக்கு யூஸ் பண்ணணும், கெட்டதுக்கு யூஸ் பண்ணணும். என்னுடைய உடம்புல இருக்கின்ற நோயெல்லாம் நசி நசி நசி. நான் இப்போ நசி மந்திரம் சொல்றேன். அடிவைத்தை அமுத்திட்டே இருக்கேன். நசி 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 நசி, என்னுடைய உடம்பு நோயெல்லாம் போகுது. மெதுவாக பண்ணுங்க. சில பேர் மெதுவாக பண்ணும். உடம்பு வந்து இப்போ சில பேர்லாம் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க, ஹார்ட் ஆப்ரேஷன், அவங்களாம் என்ன பண்ணும்? நசி மூச்சு எதுவும் பண்ணுறேன். வசி வசினா எனக்கு எனர்ஜி கிடச்சிச்சு, நல்லா எனர்ஜி கிடையாது. வசி நசி வசி நசி. வசினா உள்ள இழுத்தல், ஹீல் பண்ணுதல். வசி எனக்கு வசீகரமாக இருத்தல், எனக்கு தேவையானது வசிக்கிறேன், தேவையில்லாத தூக்குறேன், உடம்புக்குள்ள இருக்கிறத மனசுக்குள்ள இருக்கிறத எனக்கு வேண்டாத நசிக்கிறேன், வெளிக்காற்று வசி நசி. ஓகே, சம்ஹம் என்றும் அல்லாஹும், இஸ்லாமியருக்கு இந்த மந்திரம் அல்லாஹும் என்றாக மாறுகிறது. இஸ்லாமிய மந்திரம் அல்லாஹ் ஓ, அவங்க இப்படி பதினஞ்சு தடவை இருபது தடவை பண்ணலாம். ஓகே, அதே கிறிஸ்டியானிட்டிக்கு ஆண் இழுக்கணும், மூச்சை மென்னு விடணும், மென்.
அவங்க கிறிஸ்டியானிட்டி. நம்ம சிவோகம்னு இந்த சீ என்ற இந்த ஜஸ்ட் சக்கராலேருந்து சிவோன்னு இழுக்கிற காத்த சிவோ ஹம் ஸ்ரீ சக்கரா இது சிவோ உள்ள இழுத்துறேன், நல்லா காற்று போகுது, உள்ள இருக்கு, எல்லா பிராணசக்தி உள்ள இருக்கு. ஹம்முன்னு ஒரு அபான. சரியா? என்று மனம் அலைபாயாமல் ஓடும்போது வாழ்க்கை நோய் இப்படியே இந்த தியானம் பண்ணலாம், இதையே தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணும் பொழுது மனம் அலைபாயாமல் இருக்கும். வாழ்வை நோய் நொடியின்றி சௌபாக்கியமாக அமைய சரியான சுவாசகதி இப்படி உடல் நலத்தை சரி செய்யும், பேணிக்கும். இப்படி கரெக்டாக எந்த சவுண்டு வரக்கூடாது. புறா சவுண்டு வந்துச்சுன்னா உள்ள சளி இருக்குது, எல்லாம் இருக்குன்னு. அப்போ அந்த கபத்தை நீக்கிறதுக்கு தான் காயக்கல்ப பயிற்சி. புரியுதுங்களா? உள் புரியுதா? சரி, அடுத்து பதினொன்று, ஆன்மாவின் சுவாச மந்திரமே மகாமந்திரமாகும். இதுதான் மகாமந்திரம். இதை சூரியன் உதிப்பதற்கு முன் எழுந்திருந்து காலை கடனை முடித்ததும், காலை கடன் என்ன, மலச்சிக்கல் இருந்தால் மலத்தை போக்கி கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டு மூஞ்சி கை கால் கழுவிட்டு வாயெல்லாம் கொப்பளிச்சு நல்லா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா ரெண்டு தடவை ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி ஆயில் புள்ளிங்லாம் பண்ணி உள்ளே வந்து வளலை எடுத்து காதெல்லாம் மசாஜ் பண்ணி மூக்கில் நசீம்லாம் பண்ணி ஒரு அணுத்தைலம் வாங்கி, இல்லைன்னா நல்லெண்ணெய் மட்டுமே இன்ஹேல் சோன்னு இழுத்து கம்முன்னு பண்ணி இங்கெல்லாம் நின்று கண்ணெல்லாம் லைட்டாக இது பண்ணிவிட்டு கண்கழுவி வாங்கி கண்ணை க்ளீன் பண்ணி அத்தனையும் பண்ணி முடிச்சுட்டு தான் குளிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம மலச்சுக்கு ம ம மோஷன் போனதுக்கப்புறம் உட்காந்து குளிக்காமக்கு முன்னாடி இந்த பயிற்சி பண்ணலாம். குளிச்சதுக்கப்புறமும் பண்ணலாம், குளிக்காமல் முன்னாடியும் பண்ணலாம். டெம்பரேச்சர் புரியுதுங்களா? கேப் இருக்கும். சரிங்களா? அவசர அவசரமாக பண்ணக்கூடாது. நல்லா மலை ம காலையில் மோஷன் போனதுக்கப்புறம் உட்காந்து நிதானமாக மூஞ்சி பல்லெல்லாம் கழுவிட்டு அழகாக உட்காந்து பயிற்சி பண்ண வேண்டும். சரியா? காலை கடனை முடித்ததும் மலக்குடல் சுத்தம், பல் சுத்தம், வாய் சுத்தம், குளிர்ந்த நீரில் விழித்தல், நா நாசி நசியும் நல்லெண்ணெய் இரண்டு சொட்டு மூக்கில் விட்டு சோ என்று இழுத்து விடவும், சுகாசனத்தில் அமர்ந்து சோ என்று மூச்சை இழுத்து ஹம் என்று மூச்சை விடவும். இது ஒரு முப்பது பயிற்சி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு இந்த பயிற்சி தான் பண்ணணும். நல்ல என்ன ஒன்று ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காகவும் நல்லா டயப்ராமை எக்ஸ்பேண்ட் பண்ணுறக்கும் அடிவயிறை நல்லா சுத்தம் பண்ணுறதுக்கும் இந்த பயிற்சி கம்பல்சரி. அப்போ காலையில் ஒரு பதினஞ்சு முப்பது பண்ணணும். அதுக்கடுத்து உயிர்நாடி பயிற்சி பண்ணணும், அதை அட்டாச் பண்ணிக்கணும். அப்போ குனிஞ்சுக்கிறேன், வெளியே விட்டுறேன், ஹம்முன்னு சோன்னு இழுக்கிறேன், ஹோல்டு பண்ணலாம் கொஞ்ச நேரம், வெளியே விடுறேன். இந்த பயிற்சி பதினொன்றாவது விதி கம்பல்சரி. புரியுங்களா ரூலு? இதுதான் முதல் நாளுடைய விதிகள். இதுதான் முதல் நாள் விதி முடிஞ்சது. கம்பல்சரி இதை பார்த்து இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே போதும், அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகே, ரெண்டாவது நாள் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அடுத்து. நன்றி.